ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட தொப்பையை எப்படி கரைக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்தேங்க, கொஞ்சம் எனக்கு தொப்பை இந்த மாதிரி எனக்கு ஃபீலாக இருந்துச்சு. நான் எப்போவுமே ஒரு 5 டிப்ஸு ஃபாலோ பண்ணுவேன் வீட்லேயே. அது தொப்பையை ஈஸியாக கரைச்சிரும். அது என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வீட்டில் இந்த மாதிரி அலத்தி டேப் எடுத்து அளந்து பார்த்துக்கோங்க. நம்மளோட இடுப்பு என்ன சைஸில் இருக்குது இப்போது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம டிப்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஹாட் வாட்டர், அதாவது சுடுதண்ணி. சுடுதண்ணி வந்து ஒரு டம்ளர் வச்சு எடுத்துக்கலாம். அதை ஒரு டம்ளரில் ஊற்றிக்கிட்டு நம்ம குடிக்கிற அளவுக்கு ஹீட்டு கம்மியாக இருக்குதா, அதாவது சூடு கம்மியாக இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். சுட சுட அப்புறம் சுடு தண்ணியை குடிச்சிட்டு ஐயோ வயிறு எரியுது வயிறு எரியுது வாய் எரியுதுன்னு என்கிட்ட சொல்லிடாதீங்க. குடிக்கிற அளவுக்கு மிதமான சூடு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டீ ஆற்றுவோம்ல, அந்த மாதிரி இன்னொரு டம்ளர் ஒன்று எடுத்து சூடு கொஞ்சம் குறையிற வரைக்கும் ஆற்றி எடுத்துக்கோங்க. நல்லா டீ ஆற்றுற மாதிரி ஆற்றி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, நான் ஆற்றுற மாதிரி இந்த மாதிரி தான். இதெல்லாம் கூட சொல்லிக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? என்னங்க பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு கண்டென்ட்டு அப்படின்னு நினைக்காம தெளிவாக சொல்லணுன்னு ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா ஆற்றி சூடு செக் பண்ணிட்டு அந்த ஒரு டம்ளர் சுடுதண்ணியை குடிக்கிறேன். எவ்ரிடே மார்னிங் காலையில் எழுந்திரிச்சோடனே பாத்ரூம்லாம் போயிட்டு அதுக்கப்புறமேட்டி இந்த மாதிரி லைட்டாக மிதமான சூட்டில் சுடு தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு சுடு தண்ணி நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் சூடு ஆற்றிக்கங்க. ஆற்றி ஒரு டம்ளர் குடிச்சிக்கோங்க. ரொம்ப சூடாக குடிச்சிடாதீங்க, வயிறு எரியும். இப்போ நம்ம பயிற்சி என்னன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செகண்ட் டிப்ஸு இது பயிற்சி. அது ஃபஸ்ட்டு டிப்ஸு. இந்த பொசிஷனில் படுத்துக்கிட்டு இப்படி காலை வந்து ஏ ஷேப்பில் மடக்கி வச்சுக்கிட்டு 20 முறை இந்த பயிற்சியை செய்யுங்க.
ரொம்ப உங்களுக்கு ஹெவியெல்லாம் இருக்காது. தொப்பை இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாத்துக்குமே இந்த பயிற்சி ரொம்ப ஈஸியான ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். உங்களுக்கு கஷ்டப்படணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு 20 முறை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 20 முறை பண்ணுங்கள். அப்புறம் போக போக உங்களுக்கு தொப்பை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக கம்மியாக நீங்களே வேணால் அப்படியே 5 5ஆக அப்படியே அதுக்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் இந்த பயிற்சியை. இப்படி ஒரு 20 தடவை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டி 20 தடவை முடிஞ்சிச்சுன்னா ரெஸ்ட் எடுங்க. அப்படியே கால் நீட்டி விட்டு அப்படியே ஃப்ரீயாக அப்படியே ஒரு 10 செகண்டு அப்படி ரெஸ்ட் எடுங்க. ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் அடுத்த பயிற்சியை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் கண்டினியூஸாக பண்ணக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. 10 செகண்ட் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மூணாவது டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு பொசிஷன் பயிற்சி தான். இந்த மாதிரி நம்ம காலை தூக்கி நம்ம கையை ரெண்டையும் பின்னாடி கட்டிக்கணும் லைட்டாக. இப்படி அந்த கால் முட்டி மடக்கி இந்த கை முட்டி டச் ஆகிற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. ஒன்றும் ஹெவியாக நான் பண்ணுற மாதிரியே பண்ணணுன்னுலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு வந்து தொப்பை இருக்கும், ஒருத்தருக்கு ரொம்ப அதிகமாக தொப்பை இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் லைட்டாக. ரொம்ப அந்த மாதிரி பண்ண முடியாது. எனக்கு கொஞ்சம் தொப்பை கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இந்தளவுக்கு மடக்க முடியுது. தொப்பை ஜாஸ்தியாக இருக்கிறவங்களுக்கு இந்தளவுக்கு கால் மடக்க முடியாது. கால் உடம்பையும் இப்படி தூக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். லைட்டாக லைட்டாக பண்ணுங்கள். டெய்லியும் பண்ணும்போது அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த தொப்பை லைட்டாக குறைய குறைய அது அப்படியே உங்களுக்கு ஈஸியாயிரும். இந்த மாதிரி ஒரு 20 தடவை. நான் எப்போவுமே ஒரு 3 மாதம் 6 மாதம் ஒர்க் அவுட் பண்ணாமல் விட்டுருவேன். அப்படி பண்ணும்போது எனக்கு தொப்பை போட்டுரும். அதனால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். அதை தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 10 செகண்டு, 10 செகண்டுங்கிறது 20 செகண்டே நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். காலையில் நீங்கள் ஒர்க்குக்கு போகும்போது உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அடுத்த பயிற்சி, அடுத்த டிப்ஸு, நாலாவது டிப்ஸு. இந்த மாதிரி வச்சுட்டு ஏ ஷேப்பில் கையை ரெண்டையும் இப்படி அந்த தொடையிலிருந்து முட்டி வரைக்கும் மேலே அப்படி இந்த பொசிஷனில் நீங்கள் வந்து பண்ணணும். இந்த பொசிஷனில் பண்ணும்போதும் அது அந்த வயிற்று தசையை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். சாரி, வயிற்று தசைங்கிறேன், வயிற்று தசையில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு. அது ஒரு 20 தடவை பண்ணிட்டு மறுபடியும் ஒரு 10 செகண்டு 20 செகண்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
அதுக்கப்புறமேட்டி அஞ்சாவது டிப்ஸு, இந்த லாஸ்ட் டிப்ஸு மக்களே. இது எல்லாமே நான் டெய்லியும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எனக்கு ஓகே, எனக்கு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். ஜிம்முக்கு போனால் தான் நம்ம உடம்பு கரெக்டாக கட்டுக்கோப்பாக வச்சுக்கணுங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் நீங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் நின்னிங்கனாவே போதும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் டெய்லி டெய்லி நீங்கள் செய்யும்போது அதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒன்றும் எடுத்த உடனே வந்து நம்மளுக்கு வந்து தொப்பை குறையுமா அப்படின்னா முடியாது. தொடர்ந்து நீங்கள் ஒரு 2-3 மந்த்ஸ், அதாவது ஒரு 3 மாதம் 2 மாதம் அப்படி நீங்கள் செய்யும்போது தான் படிப்படியாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எடுத்தோடனே குறையும் அப்படின்லாம் எந்த ஒரு இதுலேயும் சொன்னாங்கன்னா அது உண்மையிலேயே ஃப்ராடாக தான் இருக்கும். அதை நம்பாதீங்க. அந்தளவுக்கு நம்ம உடம்பு ஒன்றும் பொம்மை இல்லை நினச்சா மாற்றுறதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், பெல்.